சென்னை கடற்கரை வேளச்சேரி இடையே பறக்கும் ரயில் சேவை பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்ற நிலையில் அந்த சேவையை பரங்கிமலை வரை நீட்டிக்க முடிவு செய்யப்பட்டது. இந்த பணிகள் கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஆமை வேகத்தில் நடந்து கொண்டிருக்கும் நிலையில் எப்போது இந்த சேவை தொடங்கப்படும் என்பது குறித்து பார்க்கலாம் இந்த தொகுப்பில். சென்னையில் போக்குவரத்து வசதியை எளிமைப்படுத்த பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக பறக்கும் ரயில் சேவை வேளச்சேரியிலிருந்து பரங்கிமலை வரை நீட்டிக்கப்பட்டால் புழுதிவாக்கம், வேளச்சேரி, ஆதம்பாக்கம் ஆகிய பகுதி மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என கருதி இந்த திட்டம் முதலில் செயல்படுத்தப்பட்டது. ஐந்து கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த திட்டம் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. நானூற்று தொன்னூற்றைந்து கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு திட்டப்பணிகள் நடைபெற்று வந்தன. தூண்கள் அமைக்கப்பட்டு இந்த பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் ஆதம்பாக்கம் பரங்கிமலை இடையே ஐநூறு மீட்டர் பாதையை அமைக்கும் பணியில் முட்டுக்கட்டை ஏற்பட்டது. நிலம் கையகப்படுத்துதலில் ஏற்பட்ட தாமதம், நீதிமன்ற வழக்கு போன்றவற்றால் இந்த பணியில் தடை ஏற்பட்டது. இதனால் பதினோரு ஆண்டுகளாக பணிகள் எதுவும் நடைபெறாமல் முடங்கி கிடந்தன. பின்னர் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு மீண்டும் பணிகள் தொடங்கின. இந்த திட்டத்தின் செலவு தற்போது எழுநூற்று முப்பது கோடியாக உயர்ந்துள்ளது. பதினேழு ஆண்டுகள் கிடப்பில் கிடந்த இந்த பணிகள் தற்போது முழு வீச்சில் நடைபெற்று வருகின்றன. ஜனவரி மாதத்தில் இந்த பணிகள் முடிக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக இந்த பணிகள் நவம்பர் மாதமே முடிந்து பயன்பாட்டிற்கு வரும் என்றும் சொல்லப்பட்டது. இந்த நிலையில் இது குறித்து ரயில்வே அதிகாரிகளிடம் கேட்டபோது வேளச்சேரி பரங்கிமலை பறக்கும் ரயில் திட்ட பணிகள் தற்போது இறுதிக்கட்டத்தை நெருங்கி வருகிறது. ஜனவரி மாதம் இறுதியில் இந்த பாதையில் சேவை தொடங்கும். அதற்கான பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. ரயில்வே பாதுகாப்பு கமிஷனர் ஆய்வு செய்த பின்னர் தேதி உறுதி செய்யப்படும் என்றார். தற்போது ஆதம்பாக்கம் பரங்கிமலை இடையேயான பறக்கும் ரயில் வழித்தட மேம்பால பணிகள் முடிவடைந்துவிட்டன. அடுத்த கட்டமாக ரயில் பாதை அமைக்கப்படும். இதனைத் தொடர்ந்து சிக்னல் அமைக்கும் பணி நடைபெற உள்ளன. இவை அனைத்திற்கும் எப்படியும் மூன்று மாதங்கள் ஆகிவிடும் என்று கூறுகின்றனர். அதன் அடிப்படையில்தான் வரும் பொங்கல் பண்டிகையை ஒட்டி பறக்கும் ரயில் நீட்டிப்பு சேவை பயன்பாட்டிற்கு வரும் என்று குறிப்பிட்டுள்ளனர். ஆகவே வேளச்சேரி பரங்கிமலை இடையே பறக்கும் ரயில் சேவை பொங்கலுக்குள் தொடங்கும் என்பதை நாமும் நம்புவோம்.